ஸ்ரீரங்கநாதருக்கு தங்கச்சியம்மா நீ தங்கச்சியம்மா அந்த மாநகர் மதுரையின் மீனாட்சியம்மா காஞ்சி காமாட்சியம்மா. ஸ்ரீரங்கநாதருக்கு தங்கச்சியம்மா நீ தங்கச்சியம்மா அந்த மாநகர் மதுரையின் மீனாட்சியம்மா காஞ்சி காமாட்சியம்மா. நீ சிரித்தாள் நீ சிரித்தாள் முத்துக்களும் முல்லைகளும் சிந்துதே அம்மா. அடி அன்னபூரணி உனக்கு அன்னம் ஊட்டவா உன்னை சின்ன குழந்தை போல் கையால் தோழி ஆட்டவா. ஸ்ரீரங்கநாதருக்கு தங்கச்சியம்மா நீ தங்கச்சியம்மா அந்த மாநகர் மதுரையின் மீனாட்சியம்மா காஞ்சி காமாட்சியம்மா. மருவத்தூர் ஓம் சக்தி சங்காலி பாலூட்டி நீ என்னை வளர்த்தாயம்மா. சமயபுரம் மகமாயி சேலையிலே தொட்டில் கட்டி தாலாட்டு படித்தாயம்மா. தில்லை சிவகாமி குங்குமம் வாங்கி வைத்தாயே திருக்கடவூர் அபிராமி பூவாலே ஜடை முடித்தாயே. தேனாண்டாள் கையாலே தாலி வாங்கி வருவாயம்மா. காஞ்சிபுரத்திலே எனக்கு புடவை வாங்கினாய் கருமாரியிடம் கழுத்து மணிகள் வாங்கினாய். ஸ்ரீரங்கநாதருக்கு தங்கச்சியம்மா நீ தங்கச்சியம்மா அந்த மாநகர் மதுரையின் மீனாட்சியம்மா காஞ்சி காமாட்சியம்மா. காசி விசாலாட்சி கோயிலிலே எனக்காக கால் கொலுசு நீ வாங்கினாய். காளகஸ்தி ஞானாம்பாள் பாதத்தில் வைத்தெடுத்து கைவளையல் போட்டாயம்மா. கண்ணாத்தா கையாலே கம்மல் வாங்கி தந்தாயே மூக்குத்தி நான் போட மூகாம்பிகையை கேட்டாயே. பண்ணாரி அம்மனிடம் நீ பதக்கம் வாங்கி தந்தாயம்மா. பால சௌந்தரி வடிவில் பாண்டி ஆடினாய் நான் பாட்டு பாடினேன் நீயோ பரதமாடினாய். ஸ்ரீரங்கநாதருக்கு தங்கச்சியம்மா நீ தங்கச்சியம்மா அந்த மாநகர் மதுரையின் மீனாட்சியம்மா காஞ்சி காமாட்சியம்மா.
ஸ்ரீரங்கநாதருக்கு தங்கச்சியம்மா நீ தங்கச்சியம்மா அந்த மாநகர் மதுரையின் மீனாட்சியம்மா காஞ்சி காமாட்சியம்மா நீ சிரித்தால் நீ சிரித்தால் முத்துக்களும் முல்லைகளும் சிந்துதே அம்மா. அடி அன்னபூரணி உனக்கு அன்னமூட்டவா உன்னை சின்ன குழந்தை போல் கையால் தோழி ஆட்டவா. அடி அன்னபூரணி உனக்கு அன்னமூட்டவா உன்னை சின்ன குழந்தை போல் கையால் தோழி ஆட்டவா. ஸ்ரீரங்கநாதருக்கு தங்கச்சியம்மா நீ தங்கச்சியம்மா அந்த மாநகர் மதுரையின் மீனாட்சியம்மா காஞ்சி காமாட்சியம்மா.